நம்ம சேனலில் நான் ரீசெண்டாக அப்லோட் பண்ண pushpa2 vs Kollywood அப்படின்ற ஒரு வீடியோவில் இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன படங்களில் எந்த படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருந்தால் 1000 கோடிக்கு மேலே கலெக்ஷன் அசால்ட்டாக பண்ணியிருக்குன்ற ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் எல்லாருமே காமனாக கமெண்ட் பண்ண ஒரு மூவினா நம்ம சூப்பர் ஸ்டாருடைய எந்திரன் தான். நீங்கள் எல்லாரும் கமெண்ட் பண்ண மாதிரி எந்திரனால் இன்றைக்கி ரிலீஸ் ஆனால் 1000 கோடி இல்லை 2000 கோடி கூட கலெக்ஷன் பண்ண முடியும். அதுக்கான ரீசன் என்னென்னா, நம்ம தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் லட்சக்கணக்கான படங்கள் இருக்குது. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் டாபிக்னு ஒன்று வரும்போது நம்ம எல்லாருமே கண்ணை மூடிட்டு உடனே சூஸ் பண்ணுற ஒரு படம் எதுனா நம்ம எந்திரனை தான் சூஸ் பண்ணுறோம். நம்ம எந்திரனை சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய ரீசன் என்னென்னா, ஹாலிவுட் சினிமாவில் மட்டுமே இந்த மாதிரியான பெரிய படங்கள் எல்லாம் சாத்தியம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நம்ம சங்கர் எங்களாலையும் இப்படி ஒரு படம் பண்ண முடியும்னு சொல்லி பிரேக் பண்ணி காட்டுறாரு. நம்ம இந்திய சினிமாவுடைய ஃபஸ்ட்டு பேன் இண்டியன் ஹிட்னா அது நம்ம எந்திரன் தான். அதே மாதிரி நம்ம இந்திய சினிமாவில் ஃபஸ்ட்டு 300 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண படம்னாலும் அது நம்ம சூப்பர் ஸ்டாருடைய எந்திரன் தான். 2010 50 100ன்னு டிக்கெட் வித்துட்டு இருந்த காலகட்டத்திலே அந்த படத்தால் 300 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண முடியுதுன்னா, இன்றைக்கி 2024 ஒரு டிக்கெட் 1000 ரூபான்னு செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த படத்துக்கு 2000 கோடி கலெக்ஷன் பண்ணுறதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. நம்ம எந்திரனை நம்ம இந்தியன் சினிமாவோட ஃபஸ்ட்டு பேன் இண்டியன் ஹிட்னு சொல்கிறத விட ஃபஸ்ட்டு பேன் வேர்ல்டு ஹிட்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு இந்த படம் உலகம் முழுக்க ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சு. குறிப்பாக ஹாலிவுட் சினிமாலேருந்து இந்த படத்துக்கு பயங்கரமான ரெகக்னேஷன் கொடுத்தாங்க. அவங்க சினிமாவில் இந்த மாதிரி 100 படம் இருக்குது, அவங்க இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறதெல்லாம் மேட்ரே கிடையாது. ஆனால் இந்திய சினிமாலேருந்து இப்படி ஒரு படம் வரும்போது அந்த படத்துக்கு பயங்கரமான அப்ளாஸ் அவங்க கிட்டேருந்தும் கிடச்சிது. அதுலேயும் நம்ம ஏஆர் ரஹ்மான் சாருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரை பாராட்டுற விதத்தில் நிறைய இங்கிலீஷ் மேகசின்ஸ்லாம் எழுதியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய லெகசி இருக்கிற எந்திரன் படத்தால் இன்றைக்கி இறங்கினா கூட 1000 கோடின்ற கலெக்ஷனை அசால்ட்டாக பண்ணி காட்ட முடியும். ஆனால் இன்றைக்கி நம்ம இந்தியன் சினிமாவில் 1000 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண படங்களுடைய லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா அதில் கல்கி அண்ட் பாகுபலி 2 இந்த ரெண்டு படங்கள் மட்டும்தான் எந்திரன் மாதிரி நெக்ஸ்ட் லெவல் படங்கள். மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலான ஒரு படங்கள் மட்டும்தான், ரொம்ப பெரிய ஹை ஸ்டாண்டர்டில் எடுக்கப்பட்ட படம்லாம் கிடையாது. இதுலேருந்து நம்ம எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, எந்திரன், பாகுபலி, கல்கி மாதிரியான படங்களுக்கும் நம்ம ஆடியன்ஸ் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் KGF 2, pushpa2 மாதிரியான மாஸ் கமர்ஷியல் படங்களுக்கும் நம்ம ஆடியன்ஸ் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. இதை தாண்டி நம்ம இந்தியன் சினிமா பயங்கரமாக வளர்ந்துருக்குன்னு சொல்லலாம். நம்ம எந்திரன் அந்த டைமில் நமக்கு பெரிய லெவலில் தெரிஞ்சதுக்கான ரீசன், அது வரைக்கும் நம்ம இந்தியன் சினிமாவில் எந்திரன் மாதிரியான ஒரு படம் கிடையாது. அதனால மட்டும்தான் எந்திரன் நமக்கு பயங்கரமாக தெரிஞ்சுது. ஆனால் இன்னைக்கு நம்ம இந்தியன் சினிமா நினச்சா எந்திரன் மாதிரி பல படங்களை எடுக்க முடியும். இந்த கலெக்ஷன் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் இந்த கோலிவுட் டோலிவுட்ன்றதெல்லாம் ஓரம் கட்டிட்டு இந்தியன் சினிமா வர்சஸ் ஹாலிவுட் அப்படின்ற ஒரு விதத்தில் பார்த்தோன்னா, ஹாலிவுட் சினிமாவில் மட்டும் எப்படி ரொம்ப அசால்ட்டாக அந்த 6000 கோடி 7000 கோடின்ற கலெக்ஷனை கொடுக்க முடியுதுன்னா, ஹாலிவுட் சினிமாலையுமே நிறைய ரீஜனல் ஃபிலிம்ஸாக எடுப்பாங்க. அந்த ரீஜனல் படங்கள் எல்லாமே நம்ம சினிமா மாதிரி அசால்ட்டாக 1000லேருந்து 2000 கோடி வரைக்கும் கலெக்ஷன் பண்ணிடும். ஆனால் அவங்க பண்ணக்கூடிய ஒரு சில பெரிய பேன் வேர்ல்டு படங்கள் 6000லேருந்து 10,000 கோடி வரைக்கும் அசால்ட்டாக கலெக்ஷன் பண்ணும். அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதில் முதல் பெரிய ரீசன்னா ஹாலிவுட் சினிமா தான் வேர்ல்டு சினிமாக்கே கிங்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க தான் எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறாங்க, அங்கேருந்து தான் எல்லாமே ஆரம்பமாகுது. அவங்க சினிமாவோட குவாலிட்டிங்கிறது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அவங்க ஒரு படம் எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா அந்த படத்துக்காக உட்காந்து ஒரு புது கேமராவே ரெடி பண்ணுவாங்க. அந்தளவுக்கு அந்த படத்துக்கு அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அங்கே சினிமாங்கிறது ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ். சினிமாக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அந்த ஒரு ரீசன்னால தான் அவங்க சினிமா வந்து மற்ற சினிமாவை கம்பேர் பண்ணுறப்போ தனியாக தெரியுது. அதே மாதிரி அடுத்த ரீசன் ஒரு காமன் லாங்குவேஜ். இங்கிலீஷ் அப்படின்ற ஒரு காமன் லாங்குவேஜ் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டோட காமன் லாங்குவேஜ். நிறைய இடங்கள்ல வந்து அவங்க டப் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ பல கண்ட்ரியில் வந்து இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்க. ஏன் நம்ம கண்ட்ரிலே நிறைய பேருக்கு இங்கிலீஷ் தெரியும்.
பட் இருந்தாலும் நம்ம கண்ட்ரியில் ரிலீஸ் ஆகும்போது நம்ம லாங்குவேஜஸில் தான் வந்து டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் மெஜாரிட்டி அவங்க நிறைய கண்ட்ரீஸில் வந்து டப்பிங் பண்ணுறதுக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா இங்கிலீஷ் தான் காமன் லாங்குவேஜ். அதனால அவங்க படம் பார்க்குறதுக்கு நிறைய ஆடியன்ஸ் வந்து அங்கே இருக்காங்க. இன்னொரு மிகப்பெரிய ரீசன் டிக்கெட்டுடைய ப்ரைஸ் தான். டாலரு, பவுன்ஸு, யூரோன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க கரன்சிஸ் இருக்குது. ஸோ இது எல்லா கரன்சிலையுமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் வேரியேஷனாக வந்து டிக்கெட்டுடைய ப்ரைஸ் வந்து பிரியும். அதுக்கேற்ற மாதிரி அவங்க கண்ட்ரிலலாம் சினிமா டிக்கெட்ஸுக்குலாம் சர்வீஸ் அண்ட் டேக்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம்னா நம்ம சைனாவை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சைனாவில் மட்டுமே தங்கல் படம் வந்துட்டு 1300 கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணிச்சு. சைனான்ற அந்த ஒரே ஒரு கண்ட்ரியில் 10,000 ப்ளஸ் தேட்டரில் ரிலீஸ் ஆகி அசால்ட்டாக 1300 கோடி ரூபா அந்த படம் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அதே மாதிரி தான் ஹாலிவுட் படங்கள்லாம் அசால்ட்டாக கலெக்ஷன் பண்ணிடுது எல்லா கண்ட்ரிலையுமே. ஏன்னா ஒவ்வொரு கண்ட்ரிலையும் சர்வீஸ் அண்ட் டேக்ஸ் வந்து ஒவ்வொரு விதமாக இருக்கும். நம்ம இந்தியாவில் ஒரு ஹாலிவுட் படம் அதிக கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னா இந்த ஸ்பைடர்மேன் நோவே ஹோமும் அப்புறம் எண்டு கேமும் தான். இந்த ரெண்டு படமே வந்து இந்தியாவில் மட்டுமே 300 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணிச்சு. நம்ம கண்ட்ரியில் 100 ரூபால ஆரம்பிச்சு அதிகபட்சமே வந்துட்டு நார்மலான ஒரு தேட்டர் டிக்கெட் விலை வந்து 300 ரூபா தான். ஸோ அப்படி உள்ள ரேஞ்சிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த படங்கள் இங்கே வந்து 300 கோடியிலேருந்து 400 கோடி வரைக்கும் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அப்போ வேர்ல்டு வைடாக அந்த படம் எல்லா கண்ட்ரிலையும் ரிலீஸ் ஆகும்போது அங்கே இருக்கிற டிக்கெட் விலைக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே ஒரு பெரிய கலெக்ஷன் அந்த படத்துக்கு வருது. ஸோ அதனால மட்டும்தான் அவங்க படத்தால் அவ்வளோ பெரிய கலெக்ஷன்ஸாக கொடுக்க முடியுது. உடனே உங்கள் மைண்டில் ஓடுற ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம இந்தியன் சினிமாலையும் நம்ம படத்தை டேரெக்டாக இங்கிலீஷில் டப் பண்ண ஆரம்பிங்க, ஸோ நிறைய கண்ட்ரீஸில் ரிலீஸ் பண்ணுங்கள், அங்கே இருக்கிற டிக்கெட் ப்ரைஸ்க்கு அப்போ நம்மளாலையும் பெரிய கலெக்ஷன் பண்ண முடியுமே நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்ம இந்தியன் சினிமாவோட ரீச்சுங்கிறது அந்த அளவுக்கு கிடையாது. நம்மளுடைய படங்கள் இன்னமும் பல யூரோப் கண்ட்ரிலலாம் ரிலீஸ் ஆனதே கிடையாது. ஒரு சில கண்ட்ரிலலாம் இந்த சோஷியல் மீடியாவால் நம்ம இந்தியன் சினிமாவுடைய சாங்ஸ் வேணால் பெரிய லெவலில் வெளியில் தெரிஞ்சிருக்கலாம். பட் படங்கள்னு வரும்போது 1-2 படங்கள் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். பெரும்பாலான படங்கள்லாம் அந்த கண்ட்ரியில் ரிலீஸே ஆயிருக்காது. ஸோ ஓவராலாக இப்போ உங்க எல்லாருக்கும் நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டோலிவுட் கோலிவுட்ன்ற ஒரு கம்பேரிசன் போடுறதை விட ஹாலிவுட் இந்தியன் சினிமான்னு ஒரு கம்பேரிசன் போட்டோம்னா ஓவராலாக நம்ம இந்தியன் சினிமா எந்த லெவலில் இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்கும் இப்போ நல்லாவே புரிஞ்சிருக்கும். நம்ம திரும்ப நம்ம இந்தியன் சினிமாக்குள்ளே இந்த 1000 கோடி கலெக்ஷன் பண்ண படங்களுடைய லிஸ்ட்டுக்குள்ளே வந்தோம்னா அதில் பெரும்பாலும் 1000 கோடி கலெக்ஷன் பண்ண படங்கள் நார்மலான கமர்ஷியல் படங்கள் தான். அந்த மாதிரி பார்த்தா நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான கமர்ஷியல் படம்னா நம்ம தலைவருடைய சிவாஜி தான். கமர்ஷியல் ஹிட் அப்படின்னு நிறைய பேருக்கு இப்போ கில்லி மைண்டில் வந்திருக்கும். ஸோ கில்லி அந்த லிஸ்ட்டுக்குள்ளே நம்ம எடுத்துகிட்டு வரவே வேணாம். ஏன்னா கில்லி வந்து ஒரு ரீமேக் படம். ஆனால் நம்ம தலைவருடைய சிவாஜி அப்படி கிடையாது. நம்ம சவுத் இந்தியாவுடைய முதல் 100 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண படம் நம்ம சூப்பர் ஸ்டாருடைய சிவாஜி தான். அண்ட் அதே நேரத்தில் அந்த படத்தில் 1000 கோடி அடிக்கிறதுக்கு தேவையான எல்லா எலமெண்ட்ஸுமே இருக்குது. என் தலைவன் தில்ராஜு ஸ்டைலில் சொல்லணும்னா மாஸ் வேணுமா மாஸ் இருக்குது, சாங்ஸ் வேணுமா சாங்ஸ் இருக்குது, பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் அண்ட் ஃபைட் சீன் வேணுமா எல்லாமே இருக்குது. ஸோ இப்படி எல்லா எலமெண்ட்ஸுமே இருக்கிற ஒரு பயங்கரமான தமிழ் கமர்ஷியல் படம்னா அது நம்ம சிவாஜி மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு நான் இந்த படத்தை கலைஞர் டிவியில் மட்டுமே ஒரு 50 தடவைக்கு மேலே பார்த்துருப்பேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இந்த படம் போர் அடிச்சதே கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு ரஜினி சாருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், சங்கர் சாருடைய ரைட்டிங், ஸ்டோரி லைன்னு சொல்லிட்டு எல்லாமே பயங்கரமாக இருக்கும். முக்கியமாக ஏஆர் ரஹ்மான் சாருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரு அது எல்லாமே தாறுமாறாக போட்டிருப்பார் மனுஷன். இன்றைக்கி 6 நாளில் 1000 கோடி அடித்த pushpa2 படத்தில் கூட செகண்ட் ஹாஃபில் அவ்வளோ லேக் இருக்குன்னு சொல்கிறாங்க. சிவாஜி படத்தை இன்னொரு 1000 வாட்டி பார்த்தா கூட சலிக்கவே சலிக்காது. கமர்ஷியல் சினிமாவுடைய ஒரு பீக் படம் அப்படின்னா கண்டிப்பாக அது சிவாஜி தான். இந்த மாதிரியான ஒரு படம் நம்ம தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, இந்திய சினிமாலே இனிமேல் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்ம சினிமா இருக்கிற ரீச்சுக்கு சிவாஜி படத்தாலே கண்டிப்பாக 1000 கோடி அடிக்க முடியுன்றதான் என்னுடைய ஒப்பீனியன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சிவாஜியால் இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருந்தால் 1000 கோடி அடிக்க முடியுமா முடியாதாங்கிறத மறக்காமல் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு இப்போ நிறைய பேருக்கு மைண்டில் இந்த ஒரு விஷயம் வந்து தோணும்னு நினைக்கிறேன். நடக்கவே நடக்காத விஷயத்தெல்லாம் ஏன்டா பேசிகிட்டு இருக்க தேவையில்லாமல் நீங்கள் கேட்கலாம். நம்ம சினிமாலேருந்து இன்றைக்கி வர படங்கள் தான் 1000 கோடி அடிக்க மாட்டேங்குது. அட்லீஸ்ட் ஏற்கனவே வந்த படம் இன்றைக்கி வந்திருந்தா 1000 கோடி அடிக்க முடியுமா முடியாதாங்கிற சொல்லியாவது மனசை ஆற்றிக்கலாமேன்னு தான் இந்த விஷயத்தெல்லாம் நான் கேட்டுட்டு இருக்கேன். வேறு எதுவுமே கிடையாது. அண்ட் லாஸ்ட்டாக நான் ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். நம்ம இண்டஸ்ட்ரியில் வர படங்களை விட அதர் இண்டஸ்ட்ரியில் வர படங்கள் அசால்ட்டாகவே 1000 கோடி கலெக்ஷன் பண்ணிடுது. அதுக்கான ரீசன்ஸ் வந்து நிறையா இருக்குது. அதில் ரெண்டு முக்கியமான ரீசனை இப்போ நான் சொல்கிறேன். முதல்ல நம்ம தமிழ்நாட்டில் பெருசாக தேட்டர்ஸ் கிடையாது. நம்ம ஸ்டேட்டை கம்பேர் பண்ணுறப்போ அதர் ஸ்டேட்லலாம் தேட்டர்ஸ் வந்து ரொம்ப அதிகம். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் அதிகபட்சமே ஒரு டிக்கெட்டுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா தான். ஆனால் அதர் ஸ்டேட்டெல்லாம் 1000 ரூபா 800 ரூபா லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் விற்கிது. அதுவும் இன்றைக்கி இந்த pushpa2 படம்லாம் 6 நாளில் 1000 கோடி அடிச்சதுக்கு அந்த டிக்கெட் ப்ரைஸே ஒரு முக்கியமான ரீசனாக வந்து சொல்லலாம். இதுக்காக நான் ஒன்றும் ஆந்திரா மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலேயே டிக்கெட் ப்ரைஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்ல மாட்டேன். நம்ம ஆளுங்களாம் 300 ரூபா கொடுத்து படம் பார்க்கும்போதே படம் நல்லா இல்லைனா அந்த கிளி கிழிக்கிறாங்க. ஸோ 1000 ரூபாலாம் கொடுத்து அந்த படம் பார்த்துட்டு படம் நல்லா இல்லைனா என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. இந்த டிக்கெட் விலையெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நிறைய தேட்டர்ஸை நம்ம தமிழ்நாட்டில் இன்க்ரீஸ் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு நிறைய தேட்டர்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் கல்யாண மண்டபமாக தான் மாறி இருக்குது. அந்த கல்யாண மண்டபம்லாம் இப்போ திரும்பி தேட்டர் ஆகும்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. பட் ஆனால் புதுசாக நிறைய தேட்டர்ஸ் வந்துச்சுன்னா நம்மளாலையும் அதிகமான கலெக்ஷன்ஸாக கொடுக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி அல்லு அர்ஜுனோட pushpa2 வந்துட்டு ஆந்திராவில் மட்டுமே டே 1ல் 90 கோடி ரூபா கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அதுக்கு அந்த படத்துடைய டிக்கெட் ப்ரைஸ் ஒரு ரீசனாக இருந்தாலும் தேட்டர்ஸ் வந்து நம்மளை கம்பேர் பண்ணுறப்போ ஆந்திராவில் ரொம்ப அதிகம். ஆந்திரா மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையுமே நிறைய தேட்டர்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம படங்களாலையும் டே 1 மட்டும் இல்லை டிஎன்லேயே இன்னும் ஒரு பெரிய கலெக்ஷன்ஸை பாக்ஸ் ஆஃபீஸில் சம்பவம் செய்ய முடியும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எதிர்காலத்துலையாவது இதெல்லாம் வருதா இல்லையான்றதை.